பதுமனல் திருவின் மிக்கார் பரிகலம் திருத்திக் கொண்டு கதும் என கணவனாரை கண்ணுதற்கு அன்பரோடும் விதிமுறை தீபம் ஏந்தி மேவும் இன் அடிசில் ஊட்ட அது நுகர்ந்து இன்பம் ஆர்ந்தார் அருமறை கலயனார்தாம். மனைவியாரை சொல்லுகிற பொழுது தாமரை மலரில் வீற்றிருக்கின்ற திருமகளை விட மேலானவர் அப்படின்னு சொல்றார். பதுமனல் திருவின் மிக்கார். திரு என்பது திருமகளை குறிக்கும். அந்த திருமகளை விட உயர்ந்து நிற்கக்கூடியவர்கள் அழகிலும் மற்றும் அணைய எல்லாவற்றிலும். எனவே பதுமனல் திருவின் மிக்கார் பரிகலம் திருத்தி கொண்டு, பரிகலம் நமக்கு நல்ல அமுது செய்வதற்குரிய இலை, அந்த இலையை அறுத்து கழுவி கொண்டு வந்து வைத்து திருத்தி கொண்டு, கதும் என விரைவாக, கதும் அப்படின்னு விரைவாக அப்படின்னு கதும் என கணவனாரை தன்னுடைய கணவராரையும் கண்ணுதற்கு அன்பரோடு, இது இறைவன் கொடுத்த செல்வம், அந்த அருட்செல்வமாகிய செல்வத்தை நுகர்கிற பொழுது தொண்டரோடு இருந்து நுகர்கிறார்கள் அப்படின்னு ஒரு குறிப்பு தரார். கண்ணுதற்கு அன்பரோடும். இப்போ அமுது சேவிக்கிறாங்க துணைவியார். எப்படி? சிவனடியார்களையும் அழைத்து கணவனாரையும் இருத்தி தூபம் தீபம் அமுது என்று சொல்லக்கூடிய முறையில் முறையாக மாகேஸ்வர பூசை என்று சொல்லப்பெறுகிற அந்த வழிபாட்டை செய்கிறார்கள். விதிமுறை தீபம் ஏந்தி. இந்த விதிமுறை என்பது இறைவனுடைய அடியவர்களுக்கு செய்யப்படுகிற வழிபாடு, அதுக்கு மாகேஸ்வர பூசை என்று பெயர். அதனால் விதிமுறை தீபம் ஏந்தி மேவும் இன் அடிசில் ஊட்ட, பாலின் இன் அடிசில் ஊட்டி பருவரல் ஒழிக என்று பெருமான் சொன்ன அந்த திருவாக்கு. இதை சொல்றார். மேவும் இன் அடிசில், இன் இனிமை, இனிமையான சுவையான அமுதினை ஊட்ட அது நுகர்ந்து இன்பம் ஆர்ந்தார். அந்த திரு அமுதினை பொதுவாக உணவு எடுத்துக்கொண்டு இன்பம் பெறுதல்னு ஒரு பொருள். இங்கே இது திருவருள் தந்தது, இது திருவருள் தந்தது, இறைவன் கொடுத்தது என்கிற அந்த நினைப்பு மேலும் நிறைவாக்குகிறது. எப்பொழுதுமே ஒரு பொருள், நம்ம அந்த பொருள் மீது இருக்கிற பற்று அல்ல அந்த பொருள் மீது இருக்கிற அன்பு ஒரு நிறைவை தரும். பொதுவாக உலகில் இருக்கக்கூடிய பொருள். அதுவே இன்னாரால் கொடுக்கப்பட்டது என்று நினைக்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் அது கூடுதலான ஒரு மன நிறைவை தரும். அதுபோல் இங்கே உணவு, இந்த உணவு நீங்கள் ஒரு எல்லைக்கு மேலே உண்ண முடியாது. அதையும் அதை உண்ணுகிற பொழுதும் இது பெருமான் கொடுத்ததல்லவா, பெருமான் கொடுத்ததல்லவா அப்படிங்கும் பொழுது அந்த மகிழ்ச்சியிலேயே அந்த உள்ளம் நிறைந்திருக்கும். இன்னும் பொதுவாக நமக்கு நல்ல மகிழ்ச்சியான தருணங்கள் வரும்போது அவ்வளவு எளிதாக உணவு நமக்குள்ளே போகாது. அந்த மகிழ்ச்சியிலேயே திளைத்து நிற்போம். ஒரு நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சி நடைபெறுகிறது, நமக்கு மன நிறைவாக அந்த நிகழ்வு அமைகிற பொழுது அந்த நினைப்பே உணவுக்கான பசிக்க கொடுக்காது. அப்படியே சாப்பிட்லாம், நல்லா சாப்பிடுவோம் சாப்பிடுவோம் அப்படி எல்லாரும் சொல்லுவாங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க, சாப்பிட்லாங்க சாப்பிட்லாங்கன்னு நம்ம அதை தள்ளி தள்ளி போகும். ஏன்னா அந்த ஒரு மன நிறைவு இருக்கும். இந்த நிகழ்வு எப்படி நடைபெறுமோ அப்படி பலவாறு எண்ணி இருப்போம். நாம் நினைந்ததை விட அது ரொம்ப நேர்த்தியாக அழகாக அது அமைந்திருக்கும். அந்த மன நிறைவு அந்த பசியை கொஞ்சம் மறக்கச் செய்யும். அது இங்கே பொதுவாக உலகிலேயே மறக்கச் செய்யும்னா அருள், இது பெருமான் கொடுத்த கருணை அல்லவா, பெருமான் கொடுத்ததல்லவான்னு நினைக்க நினைக்கவே அந்த நினைவு ரொம்ப மேலான இன்பம். அதனால் அந்த அமுதினை ஏற்றுக்கொண்டவர் நுகர்ந்தார், இன்பம் ஆர்ந்தார்னார். இன்பம் நிறைந்தார். ஆறுதல்னா நிறைதல். எனவே அது நுகர்ந்து இன்பம் ஆர்ந்தார். யார்? அருமறை கலையனார்தாம். எனவே நம்முடைய குங்குலிய கலையர் என போற்றப்பெறுகிற நாயனார் திருவருள் தந்த அமுதினை பதுமநல் திருவின் மிக்காராகிய மனைவியார் ஊட்ட அது நுகர்ந்து இன்பம் ஆர்ந்தார் என்று குறிப்பிடுகிறார்.